ஒரு மாநில அரசு எந்த அளவுக்கு மூலதன செலவுகளை பண்றாங்களோ அந்த அளவுக்கு தான் கடன் வாங்கணும்ன்றதுதான் விதி. ஆனா நடப்பு நிதியாண்டுல தமிழக அரசு செலவு பண்ண மூலதன செலவுகளோட மதிப்பு ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூற்றி முப்பது கோடி ரூபாய் மட்டும்தான். ஆனா இப்போ நடப்பாண்டுல தமிழக அரசு வாங்க போகும் கடனோட மதிப்பு எவ்வளவு தெரியுங்களா? ஒரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்து தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய். இதுல ஐம்பத்தி ஐயாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து கோடிய போன வருஷம் வாங்கின கடனுக்கு திருப்பி செலுத்த போறாங்களாம். அப்படின்னா மீதம் இருக்க ஒரு லட்சத்து ஆறாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடிய மூலதன செலவுக்காக பயன்படுத்தி இருக்கணும். அப்படி இல்லைன்னா மூலதன செலவான ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூற்றி முப்பது கோடி அளவுக்கு மட்டும் கடன் வாங்கியிருக்கணும். ஆனா தமிழக அரசு செய்யற வெட்டி வீண் செலவு காரணமா மூலதன செலவுகளை விட ரெண்டு மடங்கு தொகைய வாங்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. அப்படி என்ன வீண் செலவுன்னு கேக்குறீங்களா? அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு பேரை மாத்தி உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர்னு விளம்பரம் செஞ்சிருக்காங்க. ஒரு மாநில அரசு அவங்க ஊழியர்களுக்கான ஊதியம், ஓய்வூதியங்கள், ஏற்கனவே வாங்கிய கடனுக்கான வட்டி, இயக்க செலவுகள், மானியங்கள் உள்ளிட்ட வருவாய் செலவுகளை அதன் வருவாய் வரவுகள்ல இருந்துதான் செய்யணும். நிதி பொறுப்பு மற்றும் நிதிநிலை மேலாண்மை சட்டப்படி வருவாய் பற்றாக்குறை அப்படின்றதே இருக்கக்கூடாது. ஆனா நம்ம நிலைமை அப்படியா இருக்கு?